அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான்வெஜ் வச்சு ஒரு ஈஸியான recipe பண்ணணும், டேஸ்ட்டாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த கறி வடை ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பண்ணுறது ரொம்ப ஈஸி. இதை விட ஈஸியான ஒரு recipe பண்ண முடியாது. அதே சமயத்தில் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நீங்கள் சிக்கன், மட்டன், பீஃப் எதில் வேணாலும் பண்ணலாம். இப்போ நம்ம கறி வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
கறிவடை பண்ணுறதுக்கு சிக்கனை அரைச்சி ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். அதில் பொடியாக நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை உடனேவே நம்ம ரவுண்ட் ஷேப்பில் ரெடி பண்ணிவிட்டு வடை மாதிரி தட்டி பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஒரு கையில் எடுத்து ரவுண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. மேலே ஒரு ஃபிங்கரை வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அழகாக வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வடை ஷேப்பில் வந்துடும். எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் சூடானோடனே நம்ம வந்து போட்டுடலாம். ஃபஸ்ட்டே நீங்கள் எல்லாத்தையும் இந்த மாதிரி தட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா எண்ணெய் சூடானோடனே டக்கு டக்குன்னு போட்டு எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எண்ணெய் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வடையை போடவுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளேயே வெந்து ரெடி ஆகிடும். ரொம்ப நேரம் நீங்கள் வேக விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஹார்டாகிடும். ஸோ அதனால் ஒரு 2 to 3 மினிட்ஸில் எடுத்துருங்க. கறி வடை ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாம். நீங்கள் வந்து வீட்டில் சமைக்கவே தெரியாது, ஆனால் ஒரு ஈஸியான டேஸ்டியான ஒரு டிஷ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த கறி வடை ட்ரை பண்ணி பாருங்கள்.
கறி வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை வீட்டில் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாக பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Bye friends.